பொள்ளாச்சியில் நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள் நடத்தும் அக்கினி அபிஷேக பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு செவ்வாய், புதன், வியாழன் பொங்கல் விடுமுறை நாட்களில் தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இடம் நித்திய மகிழ்ச்சி ஜெபமண்டபம், சந்திராபுரம் பிரிவு, பொள்ளாச்சி. தேவ செய்தியாளர்கள் ரெவரண்ட் டாக்டர் கே கலைமணி, மகிமையின் நம்பிக்கை ஊழியங்கள், போதகர் லூக்காஸ் சேகர், பெத்தேல் சாரோன் ஊழியங்கள், போதகர் ஜான் கிறிஸ்டோபர், லெபனன் அசம்பிளி ஊழியங்கள், BISHOP K சாமுவேல் ஜோசப், நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் முன்னூறு மட்டுமே. உணவு தங்குமிடம் உண்டு. தினமும் காலை எட்டு முப்பது மணி அளவில் பாலக்காடு ரோடு ஆர்சி சர்ச் முன்பு கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு செல்ல வாகனம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. பாவம், சாபம், வியாதி மற்றும் பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ளுமாறு யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஐந்து மற்றும் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஆறு ஒன்று ஏழு ஐந்து ஆறு. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.